பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களை அவதூறாக பேசிய தமிழக முதலமைச்சரை கண்டித்து தமிழகம் முழுவதும் பாஜகவினர் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். சேலம் மாநகர மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களை அவதூறாக பேசிய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை கண்டித்து போராட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற இந்த போராட்டத்தில் பாமக எம்எல்ஏ அருள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பாமகவினர் கலந்து கொண்டார்கள். போராட்டம் நடத்த போலீசார் அனுமதி கொடுக்காத நிலையில் கலைந்து செல்ல அறிவுறுத்திய நிலையில் போலீசாருக்கும் பாமகவினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பின்னர் பாமக எம்எல்ஏ அருள் உள்ளிட்டவர்களை கைது செய்த போலீசார் சேலம் கோட்டை சூசன் அம்மாள் சமுதாய கூடத்திற்கு அழைத்துச் சென்றதாக தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.